பிரிந்து கிடக்கிற அனைத்திந்திய அண்ணாதர முன்னேற்ற கழனுடைய சக்திகள் அனைவரும் இணைய வேண்டும் தான் நான் சொன்னேன் யாரிடமும் நாங்கள் எங்களை அழைத்து கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொன்னது கிடையாது சொல்லவும் மாற்றம் இனிவரும் தேர்தல் எந்த தேர்தலிலும் இணையாமல் வெற்றி வர முடியாது என்பதுதான் தமிழக மக்களுடைய தீர்ப்பாக பதினோரு தேர்தலில் இருந்திருக்கிறது ஒற்றை தலைமை வந்தால் உறுதியாக பழனிசாமி தலைமையில் முழு வெற்றியை பெறுவோம் என்று நின்ற தேர்தல் அத்தனை தேர்தல் தோழியை தெரிகிறது இனிமேல் உதயகுமார் எங்களை பற்றி பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட மறு உருவம் தான் எடப்பாடி ஐயோ சாமியை மறுபடியும் மறுபடியும் நீங்க நகைச்சுவையாகவே கேட்டுக்கிறேன் Low interest, flexible repayment, minimal documentation, Repco Home Loans. கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள் அண்ணன் திரு ராஜன் செல்லப்பா அவர்கள் எங்க போயிட்டு விட்டுறேன் மாதிரி இல்லையா நான் அமைதியாக இருக்கா என்ன காரணத்திற்கான அவர் அதை சொன்னார் என்று எனக்கு தெரியவில்லை இந்த பிரச்சனை யாரால் எங்கு எப்படி உருவாக்கப்பட்டது என்பது அனைவருக்கும் நன்றாகவே தெரியும் விசுவாசத்தை பொறுத்த வரையில் மான்மிகு அவர்கள் எனக்கு ஒரு நல்ல நற்சான்றிதழ் வழங்கியிருக்கிறார்கள் என்பது அனைவரும் எந்த சூழ்நிலையும் நான் கட்சி பிரிந்து கிடக்கிற அனைத்து இந்திய அனாரோமேற்கு சக்திகள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அவர் உருவாக்கிய சக்திகள் தெய்வம் புரட்சித் புரட்சி அம்மா அவர்கள் வளர்த்த சக்திகள் யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக மாண்பம்மாவது இந்த இயக்கத்தை உருவாக்கி தந்திருக்கிறார்கள் எல்லாம் எண்ணித்தான் பிரிந்து கிடக்கிற அனைத்து இந்திய அண்ணாதர முன்னேற்ற கழகத்துடைய சக்திகள் அனைவரும் இணைய வேண்டும் என்றுதான் நான் சொன்னேன் ஏதோ யாரிடமும் நான் என்னை அழைத்துக் கொண்டு போய் யாரிடமும் சேர்க்க வேண்டும் என்று இதுவரை நான் சொன்னதே கிடையாது புரிந்து கொள்ள வேண்டும் அவர் எனக்காக சிபாரிசு வேற சொல்லியிருக்கிறார் எனக்காண்டு யாரும் பரிந்து பேச தேவையில்லை அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்திலேயே பிரிந்து கிடக்கின்ற அனைத்து சக்திகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் செயல்பட்டால் தான் எதிர்வர் காலங்களில் எந்த தேர்தல் வந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கின்ற ஒரு வல்லமை சக்தி உங்களுக்கு இயற்கையிலேயே உருவாகும் என்பதை தான் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் ஒழிய எங்களை எல்லாம் சிபாரி மாதிரி ஒரு தோணியில் அவர் பேசியிருக்கிறார் அது அவருக்குரிய அழகல்ல என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் யாரிடமும் நாங்கள் எங்களை அழைத்து கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொன்னது கிடையாது சொல்லவும் மாற்றம் அமைச்சர் ஆர் உதயகுமார் வந்து ரவீந்திரநாத் வந்து யாருமே தெரியல தேடி பார்க்கலாம் ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன் உதயகுமாருக்கு பதில் சொல்ல வெங்கடேஷன் டாக்டர் வெங்கடேஷன் அவர்கள் பாசாரியுடைய மாநில செயலாளராக இருந்தபொழுது என் மகன் ரவீந்திரநாத்தையும் ஜெய அழைத்து யாராவது ஒருவர் தேனி மாவட்டத்தில் மாவட்ட செயலாளராக நான் போடுகிறேன் என்று சொல்லியிருக்கார்கள் என் மகளை என்னிடம் வந்து சொன்னார்கள் அப்படியே என்று கேட்டு நான் டாக்டர் வெங்கடேசனை சந்தித்து சந்திக்கின்ற பொழுது வெங்கடேசன் எந்த சோபாவில் உட்கார்ந்து அப்பொழுது உதயகுமார் எப்படி இருந்தார் அந்த நிலைகள் என்பதை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன் அதை சொன்னால் அரசியல் நாகரிகமாக இருக்காது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் டாக்டர் வெங்கடேசன் நான் சொன்னது செய்து என் மகன்கள் யாரையும் மாவட்ட செயலாளர் பதவிக்கு போட வேண்டாம் என்று சொன்னேன் ஏன் என்று கேட்டார் வாரிசு அரசியல் என்று சொல்வார்கள் எதிர்கட்சிகளுக்கு இது எதையும் டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவுடைய பக்கத்தில் நான் இருப்பதனால் வாரிசில் இருந்து சில பிரச்சனைகளை இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டேன் மீண்டும் திரும்பவும் டாக்டர் வெங்கணேசன் அவர்கள் மாணிகு அம்மாவிடம் சென்று இந்த மாதிரி பன்னீர்செல்வம் பிள்ளைகள் பிள்ளைகளை யாராவது ஒருத்தரை குழந்தைகள் யாராவது ஒருத்தரை பயணங்களில் யாராவது ஒருத்தரு போட வேண்டும் சொன்னதற்கு வேண்டாம் என்று சொல்லி அம்மா அவர்களும் ஏன் வேண்டாம் என்று சொல்லுகிறார் போடுப்பா பாவம் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நான் சொன்ன சொல்லு சொல்லு சொல்றாங்க அவர் சொன்னி திருமணம் சொன்ன அம்மாவை சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னாரு நான் மீண்டும் அம்மா அவர்கள் அவருடைய அறைக்கு சென்று சந்தித்த பொழுது மாதிரி வெங்கடேசன் அவர்கள் என் பையன்கள் யாராவது ஒருத்தருக்கு மாவட்ட செயலாளர் போறது என்று சொல்லுகிறார் வெங்கடேசன் சொல்லவில்லை நான் தான் சொன்னேன் மறுப்பதற்கு அப்படித்தான் வந்தது ஆக இரண்டாயிரத்தி எட்டு காலத்தில் டாக்டர் புரட்சி கல்வி அம்மா அவர்களே நான் தான் பையனுக்கு மாவட்ட செயலாளர் போடுவதற்கு உத்தரவிட்டே எனக்கு சொல்லியிருக்கிறார்கள் மாண்புக அம்மாவர்களுக்கு அடையாளம் தெரிந்தால் போதும் உதயகுமார் எப்படி சொல்றதே புரியவில்லை அவர் எப்படி வந்தார் என்பதெல்லாம் உங்களுக்கு மதகளை வசிக்கின்ற உங்களுக்கு நன்றாகவே தெரியும் ஆக அம்மாவே உத்தரவு போட்டதுனால் யாருடைய சிவாரஸ் எங்களுக்கு தேவையில்லை இனிமேல் உதயகுமார் எங்களை பற்றி பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் ஏற்கனவே பேரறிஞர் அண்ணா அவர்கள் சட்டமன்றத்தில் தீர்மானமே நிறைவேற்றி இருமொழி கல்விதான் எங்களுடைய உயிர் மூச்சு என்று சொல்லி தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள் புரட்சி தலைவர் அவர்கள் காலத்திலும் இருமொழி கொள்கைதான் நம்முடைய தலையாய கொள்கையாக இருந்தது இதையெல்லாம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் சட்டமன்றத்தில் அறிவித்து அம்மாவும் தீர்மானமாக நிறைவேற்றி டெல்லிக்கு அனுப்பியிருக்கிறார்கள் நான் முதலமைச்சராக இருந்த பொழுது பூங்குணி கொள்கை பற்றி காங்கிரஸ் உறுப்பினர்கள் அப்பொழுது இருந்து காங்கிரசுடன் பேசுகின்ற பொழுது நானும் எழுந்து திராவிட இயக்கத்துடைய எங்களுடைய தலையாய கொள்கை இருமொழி கொள்கைதான் என்று நானும் பேசியிருக்கிறேன் ஆகி உறுதியாக சுற்றுப்பயணம் சென்று வாக்காளர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு உறுதியாக இருக்கும் இரட்டை இலையை எதிர்த்து நான் போட்டியிருந்த சூழ்நிலை யாரால் எப்படி அந்த சதி உருவாக்கப்பட்டது என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் ஆக எங்களுடைய பலத்தை தொண்டருடைய பலத்தை அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமையை மீட்டும் குழுகின்ற பலத்தை நிரூபிப்பதற்காக நான் நிறுத்த வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை இருந்தது இருந்ததா என்னை தோற்கடிப்பதற்கு எனக்கு அலங்கப்பட்டது பலாப்பழ சின்ன சுயேட்சை சின்ன இருபத்தி ரெண்டாவது சின்ன இரண்டாவது மிஷின் ஆறு பன்னீர்செல்வத்தை எங்கெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு அது மின்சில் ஓ வர்றது மாதிரி அவர் கொண்டு போய் நிப்பாட்டினார் என்னாச்சு யாரு டெபாசிட்டி வந்தது இரட்டை இலையும் இழந்தது இவர் கொண்டு போய் நிப்பாட்டினரு அவர்கள் அனைவரும் டெபாசிட் ஆக டெபாசிட் இழப்பதற்கு முழு காரணகரத்தா உதயகுமார் என்பதை நான் சுட்டி கட்டக்க வேண்டும் யாரு யாரு

தம்பி சொல்லி வாங்கலை யாரு நிக்கல அனைவரும் இணைந்தால் அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் முடிச்சுக்கிறேன் முடிக்கிறதுக்கு கேள்விக்கு அணிகளை எதிர் வரும் எதிர்கட்சி மாதிரி அனைவரும் தங்களுக்குள் இருக்கின்ற மனமாச்சரியங்களை விளக்கி வைத்து விட்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களிடம் அறைகின்ற பொழுது அம்மா என்றும் ஜானியம்மா அணி என்றும் இரண்டு அணிகளாக நாம் புரிந்திருந்தோம் தோல்வி அடைந்தவிட்டோம் சட்டமன்றத்தில் தோல்வியை தெளிவினோம் தோல்வி வெற்றி வாய்ப்பை இழந்த மறுநாளே காலையில் தலைவர்கள் ஒன்று சேர்வதற்கு முன்னதாக தொண்டர்கள் அனைத்து தமிழ்நாடு கொண்டு சேர்ந்து விட்டார்கள் அதை பார்த்துதான் தலைவர்களே சேர்ந்தார்கள் ஆக பிரிந்தால் ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு அன்னார முன்னேற்ற சக்தியில் பிரிந்தால் இனிவரும் தேர்தல் எந்த தேர்தலிலும் இணையாமல் வெற்றி வர முடியாது என்பதுதான் தமிழக மக்களுடைய தீர்ப்பாக பதினோரு தேர்தலில் இருந்திருக்கிறது ஒற்றை தலைமை வந்தால் உறுதியாக பழனிசாமி தலைமையில் முழு வெற்றியை பெறுவோம் என்று நின்ற தேர்தல் அத்தனை தேர்தல் தோல்வி தெரிவிக்கிறோம் பிரிந்திருந்த கொடுத்திருக்காங்க கேட்க வேண்டியது இன்னைக்கு மத்திய அரசு செங்கோட்டையன் வந்து வந்து சொல்லிட்டு அவருடைய அவருடைய மனத்தாங்க தலைவர் காலத்திலே ஒரு மாவட்ட செயலாளர் இருபத்தி மூன்று ஆண்டுகள் மாவட்ட செயலாளர் ஒன்பது முறை சட்டமன்ற தேர்தலிலிருந்து ஏழு முறை வெற்றி பெற்றிருக்கிறார் அனைத்து தர மக்களிடத்திலும் நல்ல பேரை வாங்கியிருக்கிறார் அதன் கட்சி கீழ் தமிழகம் மட்டுமல்லாமல் இப்ப ஈரோடு மாவட்டம் இல்லாமல் தமிழகம் அனைவரும் நன்றாக பரிச்சயமாக கூடியவர் எந்த வேலை சொன்னாலும் கட்சி பணி சொன்னாலும் தலைவராக இருக்கும் காலத்திலும் சரி மாண்பு அம்மாவுடைய காலத்திலும் சரி அவர் தன்னுடைய பணியை முழுமையாக நிறைவேற்றியிருக்கிறார் நிறைவாக நிறைவேற்றி இருக்கிறார் என்பதுதான் அவர் இருக்கின்ற நல்ல பெயர் அவர் வந்து மனஸ்தாங்கல் என்னன்னா இந்த இயக்கத்தை உருவாக்கியவர் புரட்சித்தலைவர் இந்த இயக்கத்தை மாபெரும் இயக்கமாக வரலாற்று இயக்கமாக உருவாக்கியவர் வளர்த்தவர் புரட்சி தலைவர் மாண்பு அம்மாவர்கள் இந்த இருவரும் தலைவர்களின் படங்கள் இல்லை என்று சொன்னால் எ ஒன்றரை கோடி தொந்தரங்கு கொண்டிருக்க அனைவருக்கும் அந்த மாவட்டத்துல ஒரு போஸ்டர் பார்த்தேன் ஒரு மாவட்ட செயலாளர் போட்டிருக்காங்க அந்த மாவட்ட செயலாளர் கடந்து நடந்து முடிந்த நாராய்ச்சி மன்ற தேர்தலில் திமுக ரெண்டு பிரிவா போட்டி போட்டாங்க எங்க நகர்மன்ற தலைவருக்கு அப்பொழுது ஒரு நகர்மன்ற தலைவர் அவர் அழைத்துக் கொண்டு போய் எங்க டிஎம்கே எம்எல்ஏ போய் பேரம் பேசி வாங்கிட்டு நம்மளும் கூப்பிட்டு போய் வாங்கி கொடுத்து வந்து மாவட்ட செயலாளர் எங்க தேனி மாவட்டத்தை மாவட்ட செயலாளர் அவர் படத்தை நேற்று பெருசாக போட்டுருக்காங்க எடப்பாடி படத்தை காலடியில போட்டிருக்காங்க அவர் காலடியில் கீழே இது அவருடைய பண்பாடு என்பதே தெரியும் எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட மறு உருவம் தான் எடப்பாடி ஐயோ சாமியை மறுபடி மறுபடியும் நீங்க நகைச்சுவையாவே கேட்டுக்கிறேன் அப்படிங்க

ரெப்கோ ம்ோன்ஸ் கரு புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்